வணக்கம், என் பெயர் ஸ்ரீ ஆனந்த சாயி. திருச்சி ஸ்ரீரங்கத்தில் இருக்கிறேன். நான் ஒரு இன்ஜினியர், பிடெக், எம்டெக், MBA பண்ணியிருக்கேன். MNC அப்ராடில் ஒர்க் பண்ணேன். இப்போது சொந்தமாக தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்பா வந்து ஒரு இன்ஜினியர். அவர் ரிட்டையர் ஆனப்புறம் ஜோதிடம் பயின்று அஸ்ட்ராலஜராக இருந்தார். அவர்கிட்ட படிக்கிற வாய்ப்பு எனக்கு அமையலை. அதுக்கப்புறம் இப்போ வந்து என்னோடய பெரியம்மா பையன், என்னோடய அண்ணா ஆக்டர் முகூர்த்த மாலை ராஜா செல்லப்பா அண்ணா மூலிமா இந்த கிளாஸ் நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இதில் கிளாஸில் ஜாயின் பண்ணேன். இந்த கிளாஸ் ஜாயின் பண்ண அப்புறம் பல விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். எப்படி பேசணும், அடுத்தவங்க மனசு நோகாமல் நடந்துக்கணும், யாருடைய மனதும் புண்படுத்தக்கூடாது. ஏனென்றால் ஒரு ஜாதகரின் வாழ்வில் நிகழும் நிகழ்வுகளுக்கு காரணம் ஜாதகரே என்று புரிந்து கொண்டேன். எத்தகைய அற்புதமான ALP ஜோதிட முறையை நமக்கு தந்த ஐயா பொதுவுடைமூர்த்தி ஐயாவுக்கு இந்த நேரத்தில் என்னோட மனமார்ந்த நன்றியை வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த வகுப்பை செம்மையாக நடத்திய ஆசிரியர்களுக்கும் எனது கோச்சான ரேணுகா மேடத்துக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆசிரியர்கள் அற்புதமாக கிளாஸ் எடுத்தாங்க, எளிமையாக புரிய வச்சாங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் எப்படி நான் வச்சுக்கணும்னு சொல்லி கொடுத்தாங்க. இந்தந்த விஷயத்த மனப்பாடம் பண்ணிக்கணும், இதை வந்து இப்படி ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மறக்காது அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. என்னோடய கோச் வந்து எல்லா கேள்விகளுக்கும் புரியும்படி பதிலளித்து உதவுனாங்க. அவங்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த ALP software வந்து அற்புதமாக இருந்தது. அதில் வந்து எல்லா கால்குலேஷனும் இருக்குது. இது ஒரு அற்புதமான சாஃப்ட்வேர். எல்லா ஜோதிடர்களுக்கும் இது உதவியாக இருக்கும். இந்த வகுப்பிற்கு என்ன ஒரு சிறப்பு விஷயம்னாக்கா, ஒவ்வொருத்தருக்கும் புரிகிற மாதிரி நடத்தினாங்க. காலையில் நடந்தனால எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நம்ம ஃபுல் கான்சன்ட்ரேஷனோட இதில் கலந்து கொள்ள வகுப்பை பயில்றதுக்கு உதவியாக இருந்தது. ஒவ்வொருத்தருக்கும் சான்ஸ் கொடுத்தாங்க. உதாரண ஜாதகங்களை போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஸோ அனைவருக்கும் புரிகிற மாதிரியாக இருந்தது, உபயோகமாகவும் இருந்தது. இது ரொம்ப நல்ல வகுப்பாக இருந்தது. இந்த வகுப்பு சேர்ந்த அப்புறம் என்னோடய ஜாதகத்தை நானே கணிக்கிற வாய்ப்பு கிடச்சிது. முன்னாடி எப்படி இருந்தது, எதனால இந்த மாதிரி சூழ்நிலைகள் இருந்தது, அப்புறம் இப்போ எப்படி இருக்குது, பின்னாடி எதிர்காலம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குற வாய்ப்பும் இந்த அஸ்ட்ராலஜி கற்றுக்கிட்ட மூலயமா எனக்கு உபயோகமாக இருக்குது.
இந்த 64 வீடியோ கொடுத்துருந்தாங்க. அது வந்து முன்னாடியே பார்த்துட்டு வந்தனால எனக்கு வந்து கிளாஸில் வந்து அவங்க சொல்ல சொல்ல எனக்கு நல்லா புரிஞ்சுது. எல்லாருக்கும் நான் இந்த நேரத்தில் pothuvudaimoorrthy ஐயாவிற்கும் ஆசிரியர் பெருமக்கள்களுக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் என் கோச்சான ரேணுகா மேடமுக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப thank you. இந்த வாய்ப்பை கொடுத்த அனைவருக்கும் நன்றி.